வணக்கம் நண்பர்களே, இன்றைய பங்குச்சந்தை நிலவரத்தை பார்க்கலாம். இன்றைய மார்க்கெட் ரொம்பவே அழுத்தத்தில் இருந்தது. Sensex ஆயிரத்து இருநூற்று முப்பத்து ஆறு புள்ளிகள் சரிந்து எண்பத்து இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று எட்டில் முடிந்தது. அதேபோல Nifty முன்னூற்று அறுபத்து ஐந்து புள்ளிகள் சரிந்து இருபத்து ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்து நான்கிற்கு கீழே வந்தது. நிஃப்டியில பார்த்தீங்கன்னா இன்டர்குளோப் அவியேஷன், எம் மற்றும் M Bharat electronics, UltraTech cement, Trent இந்த பங்குகள் அதிக இழப்பை சந்திச்சது. அதே நேரத்துல doctor Reddy's, O N G C, H D F C life, Hindalco இந்த பங்குகள் சின்ன அளவில சப்போர்ட் கொடுத்தது. செக்டர் வைஸ் பார்த்தா auto, capital goods, real estate, power, நுகர்வோர் பொருட்கள், மீடியா அனைத்து துறைகளும் தலா இரண்டு சதவீதம் சரிவோட முடிஞ்சது. அப்படின்னா மார்க்கெட் ஏன் இப்படி சரிந்தது? இதுக்கு பின்னாடி ஐந்து முக்கிய காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் ப்ராஃபிட் புக்கிங். மூன்று நாட்கள் தொடர்ந்து மார்க்கெட் உயர்ந்த பிறகு முதலீட்டாளர்கள் லாபம் எடுத்ததால சரிவு. மிட் கேப், ஸ்மால் கேப் பங்குகளில் அதிக அழுத்தம். இரண்டாவது, கச்சா எண்ணெய் விலை உயர்வு. அமெரிக்கா ஈரான் பதற்றம் காரணமாக எண்ணெய் விலை உயர்ந்தது. இது இந்திய மார்க்கெட்டுக்கு எப்போதுமே நெகட்டிவ். மூன்றாவது, டெக்னிக்கல் ரெசிஸ்டன்ஸ். Nifty இன்னும் இருபத்து ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறு பகுதியை தாண்டல. இருபத்து ஆறாயிரத்துக்கு மேல சஸ்டெயின் பிரேக் வந்தால்தான் நெக்ஸ்ட் ரேலி. நான்காவது, India VIX உயர்வு. வொலட்டிலிட்டி அதிகரிச்சிருக்கு. Sensex F and O expiry நாளும் இதுக்கு காரணம். ஐந்தாவது, வங்கி பங்குகள் சரிவு. பேங்கிங் ஸ்டாக்ஸ் பலவீனம் காட்டின. பேங்க் நிஃப்டி அறுபத்து ஒன்னு ஆயிரம் அருகே ஸ்ட்ரகிள் பண்ணுது. இப்போ சில முக்கிய கார்ப்பரேட் அப்டேட்ஸை பார்ப்போம். JioHotstar OpenAI கூட்டணி. JioHotstar OpenAI உட இணைந்து சாட் ஜிபிடி அடிப்படையில வாய்ஸ் சர்ச் ஃபீச்சர் கொண்டு வருது. பல மொழிகளில் பேசிக்கிட்டே கண்டென்ட் தேடலாம், பர்சனலைஸ்ட் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடைக்கும். Religare Enterprises financial services ஆர்மை டிமர்ஜ் செய்ய போர்டு ஒப்புதல் கொடுத்ததுக்கு பிறகு Religare shares பத்து சதவீதம் வரை சரிந்தது. கேர் ஹெல்த் இன்சூரன்ஸில் ஸ்டேக் தொடர்வது ஹோல்டிங் கம்பெனி டிஸ்கவுண்ட் பற்றிய கவலைக்கு காரணம். Godfrey Phillips India இந்த பங்கு இன்று ஆறு சதவீதத்திற்கும் மேல உயர்ந்து இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து ரூபாயை தொட்டது. தொடர்ந்து மூன்று நாட்களில் மொத்தமாக முப்பத்து ஒன்று சதவீதம் ரேலி. ஸ்ட்ராங் மொமெண்டம். இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட். புரோக்கரேஜ் நிறுவனமான ஆக்சிஸ் டைரக்ட் கியூ மூன்று எஃப்ஒய் இருபத்தி ஆறு முடிவுகளுக்கு பிறகு மூன்று எஃப்எம்சிஜி பங்குகளை லாங் டேர்ம் பைக்கு ரெக்கமெண்ட் பண்ணிருக்கு. Nestlé India dash Target ஆயிரத்து ஐநூறு ரூபாய். Strong brand, distribution expansion, new products, long term outlook positive. Britannia Industries target seven thousand one hundred seventy rupees. Urban and rural demand recovery, G S T cuts காரணமாக வால்யூம்ஸ் அதிகரிக்கும். DOMS industries target மூவாயிரம் ரூபாய். New factory, product expansion, Fila partnership, long term growth potential strong. மொத்தத்துல பார்த்தா ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டி இருந்தாலும் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் செலக்டிவா குவாலிட்டி ஸ்டாக்ஸ்ல கவனம் வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டெய்லி மார்க்கெட் அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து கனெக்ட் ஆகுங்க.